ஆகாஷ் ஏவுகணைகளை பற்றி இப்போ எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த ஆகாஷ் ஏவுகணை இப்போ இல்லை, கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம்முடைய கடற்படையில் விமானப்படையில் சேர்க்கப்பட்டிருந்தது என்பது பலருக்கும் தெரியாத விஷயமாகத்தான் இருக்கும். கார்கில் போரின் போதே ஆகாஷ் ஏவுகணை இருந்திருக்கிறது. கார்கில் போர் என்பது தரையிலேயே தரைப்படைகளால் நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல். அதிலும் நம்முடைய விமானப்படை மலை உச்சியில் இருந்த பாகிஸ்தானிய படைகளை எதிர்கொள்வதற்காக மிக நுட்பமாக செயல்பட்டது. அப்போதும் இஸ்ரேலின் உதவியுடன் பங்கர் பஸ்டர் என்பார்கள், அதாவது பதுங்கு குழிகளை சிதறடிக்கும் அதிநவீன சக்தி வாய்ந்த வெடிகுண்டுகளை கொண்டு நம்முடைய சுகோய் விமானங்கள் மிக தீவிரமாக தாக்குதல் நடத்தின. அந்த சமயத்தில் பாகிஸ்தான் விமானப்படை நம்முடைய கப்பற்படைகளை தாக்கி சேதப்படுத்தி பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாங்க. அதுக்காக அவங்க அவாக்ஸ் விமானம், அவாக்ஸ்னால் ரேடார் விமானத்தின் மேலே பொருத்தப்பட்டு அவை 400 கிலோமீட்டர் 500 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து நம்மளை கண்காணித்து கடற்படையின் நகர்வுகளை கண்காணித்து அவர்களை எந்த நேரத்தில் தாக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறதுக்காக சர்வதேச எல்லையில் சுமார் இந்தியாவிலிருந்து இந்திய எல்லையிலிருந்து 100-150 கிலோமீட்டருக்கு அப்பால் அவங்க பறந்துக்கிட்டு கவனித்தாங்க. ஏன் அப்படின்னா, நம் எல்லைக்கு நெருங்கி வந்தால் நம்ம இராணுவம் தாக்கிடுவோம், சர்வதேச எல்லையில் இருக்கும்போது தாக்க முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக. ஆனால் அப்போதே நம்முடைய விமானப்படை உடனடியாக ஒரு விமானத்தை அனுப்பியது. அந்த விமானத்தில் பொருத்தப்பட்டிருந்த ஏவுகணை இதே ஆகாஷ் தான். இந்த ஆகாஷ் ஏவுகணையாகப்பட்டது அந்த விமானத்தை வளைத்து அவாக்ஸ் விமானத்தை நம்முடைய இந்திய கடற்படையின் விமானப்படையைச் சேர்ந்த ஒரு படை விமானம் சுற்றி வளைத்து நம் நாட்டை நோக்கி கைது செய்து கொண்டு வருவது போல் வளைத்து நேக்காக கொண்டு வந்து சுட்டாங்க. கடலில் சுட்டு அந்த இதை உடனடியாக கைப்பற்றியும் கொண்டு வந்து. ஆகாஷ் என்பது இப்போ மட்டும் இல்லை, அவன் எப்போவுமே சூரந்தான் அசுரந்தான் எதிரிகளுக்கு. ஆகாஷ் விமானத்தை ஏவுகணையை, விமான எதிர்ப்பு ஏவுகணையை தயாரித்தவங்களை நாம் எல்லோரும் சேர்ந்து நிச்சயமாக பாராட்டுவோம். ஜெய்ஹிந்த்.